வணக்கம். கையில் வீக்கம், வென்ஃபிளான் பேண்டேஜோடு மருத்துவமனையில் இருந்து கொண்டு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் அப்படியே ஸ்டன்னாகி போன தலைமைச் செயலாளர்.
அப்படி
இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்நாட்டின்
தமிழ்நாட்டின் முதலமைச்சராக மு க ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்தே சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றிச் சுழன்று பணியாற்றி வருகிறார்.
சென்னை
சென்னை மட்டுமின்றி வாரத்தில் ஒரு முறையாவது வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களும் மேற்கொண்டு வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அவ்வப்போது உடல்நலக்குறைவு ஏற்பட்டது.
இதனால்
இதனால் அவ்வப்போது மருத்துவர்களின் அறிவுரையின்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இரண்டு முதல் மூன்று நாட்கள் ஓய்வு எடுத்துக் கொள்வார்.
மற்றபடி
மற்றபடி முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து தற்போது வரை ஓய்வே இல்லாமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பணியாற்றி வருகிறார்.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கும் நிலையில் கட்சி பணி, அரசு பணி என இரண்டிலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கவனம் செலுத்தி ஓய்வில்லாமல் பணியாற்றி வருகிறார்.
தொடர்ந்து இந்த நிலையில்
நிலையில் கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நடைபயிற்சி மேற்கொண்ட போது திடீர் தலை சுற்றல் ஏற்பட்டுள்ளது.
இதனால்
ஆனால் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்போலோ மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரை சந்தித்தார்.
அதன்படி
அப்படி கடந்த மூன்று நாட்களாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
தினந்தோறும்
தினந்தோறும் தலைமைச் செயலகம், அறிவாலயம், சுற்றுப்பயணம் என சுற்றிச் சுழன்று கொண்டிருந்த அவரின் உடல்நிலை பாதிக்கப்பட்ட நிலையில் சில நாட்கள் ஓய்வில் இருக்க வேண்டும் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர்.
இப்படிப்பட்ட நிலையில்
நிலையில் நேற்றைய தினம் மருத்துவமனையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் செய்த செயல் ஒன்று அனைவரையும் நெகிழ்ச்சிக்குள்ளாக்கியது.
அதாவது
அது மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்தாலும் மக்கள் நலத்திட்ட பணிகளில் தொய்வு ஏற்பட்டுவிடக்கூடாது என்ற நல்ல எண்ணத்தில் நேற்றைய தினம் மருத்துவமனையிலிருந்தே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மக்கள் பணிகளை செய்ய தொடங்கியுள்ளார்.
அதன்படி
படி நேற்று தலைமைச் செயலாளர் முருகானந்தம், தனிச் செயலாளர் உமாநாத் உள்ளிட்ட அதிகாரிகளை மருத்துவமனைக்கு வரவழைத்த ஸ்டாலின் அவர்கள் அரசு சம்பந்தப்பட்ட அலுவல் பணிகளை மேற்கொண்டார். அது மட்டுமல்லாது மருத்துவமனையில் அமர்ந்தபடி காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் மக்களுடன் நேரடியாக உரையாடினார்.
அதன்படி
படி இது தொடர்பான புகைப்படங்களும் வீடியோக்களும் வெளியாகி நேற்றைய தினம் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டானது.
அந்த
புகைப்படத்தில் கட்டம் போட்ட சட்டை மற்றும் கைலியுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இருந்தார்.
அத்துடன்
அத்துடன் உடலுக்கு தேவையான குளுக்கோஸ் உள்ளிட்டவற்றை ஏற்ற உதவியாக கையில் போடப்பட்டிருந்த வென்ஃபிளான் பேண்டேஜுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அமர்ந்திருந்தார்.
அதன்படி
அப்படி அவரது கையில் அந்த ஊசி போட்ட இடத்தில் சற்று வீக்கமும் காணப்பட்டது.
ஆனால்
ஆனால் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கோப்புகளில் கையெழுத்திடும் காட்சி அனைவரையும் முருக வைத்தது.
இதற்கிடையே
இதற்கிடையே முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தற்போது நலமுடன் இருப்பதாகவும் இன்னும் ஓரிரு நாட்களுக்குள் அவர் வீடு திரும்புவார் என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் தெரிவித்துள்ளார்.
அதேபோல்
போல் மீண்டும் அடுத்த வாரத்திலிருந்து வெளிமாவட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொள்ள இருப்பதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது சமூக வலைதளத்தில் தெரிவித்திருப்பது தொண்டர்கள் மற்றும் பொதுமக்களை மகிழ்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.
எப்போதும்
எப்போதும் தனது உடல்நிலை கூட கருத்தில் கொள்ளாமல் தொடர்ந்து மக்கள் பணியாற்றி வந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உடல்நலம் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த போதும் மருத்துவர்கள் அவரை ஓய்வில் இருக்குமாறு அறிவுறுத்திய போதும் ஓய்வு கொடுத்துவிட்டு மருத்துவமனையில் இருந்து கொண்டே மீண்டும் பணியாற்ற தொடங்கியிருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
தற்போது ஓய்விற்கே.